ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸில் ஒரு லைனிங் பாவாடை பாவாடை தாவணியெல்லாம் போட்டு போடுவோம் இல்லையா, அதுக்கான பாவாடை தான் இது நம்ம இப்போ தைக்க போகிறோம். இது ஒரு சாரியாக கொடுத்துருந்தாங்க. இதனோட முந்தான பகுதியை நம்ம வெட்டி எடுத்தாச்சு. இப்போது சாரியில் ப்ளவுஸ் பகுதியையும் வெட்டி எடுத்தாச்சு. ப்ளவுஸுக்கு தேவையான கொஞ்சம் பகுதியையும் நம்ம வெட்டி எடுத்தாச்சு. மீதி இருக்கிறது இதுதான் இருக்குது. இதில் இந்த மாதிரி ஓரத்தை இந்த மாதிரி மடித்து தைச்சுக்கோங்க. ரெண்டு சைடுமே மடித்து தைச்சிருங்க. இந்த ஓரத்தையும் மடித்து தைச்சிருக்கோம். அதே போல் இந்த ஓரத்தையும் மடித்து தைச்சிருங்க. ஏன்னா சாரி அப்படின்றதுனால கரபாகமெல்லாம் நம்ம வந்து இருக்காது, மேலே தான் கரபாகம் இருக்கும். இப்போ இந்த ஓரத்தையும் இந்த ஓரத்தையும் இவ்வளோ தூரத்துக்கு மடித்து தைச்சிருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதைய நாலாக மடிக்க போகிறோம். இந்த நாலாக மடித்து அளவு பார்க்குறது எதுக்கு அப்படின்னா, இது வந்து நம்ம குறிப்பிட்ட இடுப்பு சுற்றளவு இருக்கும்போது அந்த இடுப்பு சுற்றளவுக்குள்ளே நம்ம இந்த ஃப்ளீட்ஸ் துணி எல்லாத்தையுமே கொண்டு வரணும். அதுக்காக நாலாக இப்படி மடித்து பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக நாலு பகுதி கால் பாகம் கால் பாகம் இருக்கும்போது இந்த மாதிரி கட் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வெட்டும் போதே இந்த ஒரு கட் வரும்போது நமக்கு கால் பாகம் அப்படின்றது கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கலாம். இதனோட இடுப்பு சுற்றளவு வந்து முப்பது சென்டிமீட்டர். இது சாரி அப்படின்றதுனால நிறைய துணி இருக்குது. ஃப்ளீட்ஸ் எப்படி சுருக்காக அழகாக வைக்கலாம் அப்படின்றத ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன். நல்லா க்ளோஸில் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளீட்ஸ் இப்படி எடுக்கும்போது இதை எடுத்து இப்படி நல்லா உள்ளே தள்ளுங்க. இந்த துணியை உள்ளே தள்ளுங்க. இதனோட ஓரத்தில் வைங்க. இந்த மாதிரி வச்சு ஸ்டார்ட் கொடுங்க. அடுத்த ஃப்ளீட்ஸ் எப்படி வைக்கிறதுன்றதை நான் காமிக்கிறேன். ஏன்னா துணி நிறைய இருக்கும். நீங்கள் சும்மா சாதாரணமாக மடிப்பு வச்சிங்கன்னா கம்மியாக தான் து பாவாடை வரும் இடுப்பு சுற்றளவு. இப்போது இந்த பாவாடையை இந்த மடிப்பை இப்படி எடுத்துக்கிறீங்க. இந்த கீழே இருக்கிற துணியை இப்படி கீழே உள்ளே கொண்டுட்டு போய் இந்த மடிப்புக்குள்ளே ஒரு ஒன்றரை இன்ச்சு உள்ளே வர்ற மாதிரி, இது ஃபஸ்ட்டு மடிப்புக்குள்ளே உள்ளே போயிருக்கு ஒன்றரை இன்ச்சு. உங்களுக்கு இது தெரியுதா கேமராவில்? அடுத்த மடிப்பு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுத்துக்கோங்க. இதை இங்கே இந்த பக்கமாக இருக்கிற துணியை இப்படி உள்ளே கொண்டுட்டு போகிறீங்க. உள்ளே கொண்டுட்டு போய் அந்த ஃபஸ்ட்டு மடிப்புக்குள்ளே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு உள்ளே போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மடிப்பு வச்சு இப்படி கொண்டு வந்து இதோட நிறுத்திடுங்க. இப்படி நிறுத்தி இதே மாதிரி மடிப்புனோட அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு இந்த அளவு கை நிதானத்தில் கரெக்டாக வரல அப்படின்னா ஒவ்வொரு மடிப்பும் எத்தனை இன்ச்சு இருக்கணும், ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சில் தான் நான் இந்த மடிப்பு வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி மார்க் பண்ணி தேய்ங்க. உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கு அளவு மாறி மாறி வருது அப்படின்னா அடுத்த மடிப்பை எடுத்து நல்லா உள்ள வரைக்கும் கொண்டுட்டு போய் கொடுக்குறேன். அந்த மடிப்புக்கு கீழே இந்த துணி உள்ளே போயிருக்கு, மேலே கொண்டு வந்துட்டேன்.
அடுத்தது அடுத்த மடிப்பு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கால் இன்ச் நம்ம கட் கொடுத்தோம் இல்லையா, கால் பகுதி ஒரு இந்த ஸ்கர்ட்னோட பாவாடையினோட கால் பகுதி துணியினோட இடம் வந்துருச்சு. இருக்கட்டும், இது நம்ம தைச்சிட்டு அளந்து பார்த்துக்கலாம். முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் சொன்னேன் நான், முப்பது சென்டிமீட்டர் சொன்னேன் இடுப்புனோட சுற்றளவு. இப்போ கால் பகுதி வரும்போது நமக்கு முப்பதில் கால் பகுதி எவ்வளவு? ஏழரை. இதனோட இடுப்பு சுற்றளவு முப்பது, இதில் கால் பகுதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை. இந்த ஏழரை இந்த ஃபஸ்ட்டு கட்டுக்குள்ளே வருதா அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிடுங்க. நம்ம வச்ச ஃப்ளீட்ஸினோட அளவு கரெக்டாக இருக்குதான்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எட்டு இருக்குது, ஒரு அரை இன்ச்சு தான் கூட வந்திருக்கு. நாம் இதை அடுத்தடுத்த ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது இந்த அரை இன்ச்சையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணோம்னா இந்த அரை இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இப்போ நான் இந்த ஏழரை இருக்கிற இடத்துல ஒரு கோடு போட்டு வச்சிட்றேன். ஏன்னா இதோட ஏழரை இன்ச்சுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக, அடுத்த தடவை தைக்கும்போது மார்க் பண்ணும்போது அளந்து பார்க்கணும், அதுக்காக. அடுத்தது அடுத்த ஃப்ளீட்ஸு நல்லா உள்ள தள்ளி அதே மாதிரியே கொடுக்குறேன். இதை மேலே வைக்கிறேன், தைக்கிறேன். இதோட நிறுத்திடுங்க. அப்போ தான் அதாவது இந்த மடிப்போட நீங்கள் தையல் நிறுத்தணும். இங்கே கொண்டு வந்து நிறுத்துனீங்கன்னா இந்த கீழே இந்த துணி உள்ளே போகாது. இதை இதை எடுத்து நம்ம இப்படி கொண்டுட்டு போய் கீழே இங்கே கொண்டுட்டு போய் இங்கே வரைக்கும் வைக்கிறோம் இந்த ஃப்ளீட்ஸை. அப்படி வைக்கும்போது நம்ம அங்கே தையலை நிறுத்தினாதான் இந்த துணி உள்ளே போகும். அடுத்தது தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட நிறுத்திடுங்க, இது தைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் தைச்சிட்டு வரணும் ஃப்ளீட்ஸு. இப்போ பாருங்கள், அடுத்த ஃப்ளீட்ஸையும் அதே போல் நான் உள்ளே கொண்டுட்டு போய் வைக்கிறேன். இந்த முன்னாடி இருக்கிற மடிப்போடு நான் நிறுத்துகிறேன். அடுத்த கட்டு வரும்போது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது அடுத்த கட்டு பதினஞ்சு வருதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அடுத்த மடிப்பை நான் வைக்கிறேன். அடுத்த மடிப்பு அதே அளவு ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் மடிப்பு இருக்கணும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும். இப்போ வந்துட்டு இப்போ இந்த ரெண்டாவது கட்டு நம்ம கொடுத்தோம் இல்லையா, ரெண்டாவது பாகங்கிறதுக்கு ஒரு கட்டு கொடுத்தோம் இல்லையா, அந்த இடமும் வந்துருச்சு. இப்போ நம்ம பதினஞ்சு இருக்குதான்ட்டு செக் பண்ணிடுவோம். இப்போ இதில் இதோட ஏழரை வச்சுருந்தோம் நம்ம, இதிலிருந்து பாருங்க இங்கோட பதினஞ்சு வருது, இந்த இடத்தோட பதினஞ்சு. ஓகேங்களா? அடுத்தடுத்து ஃப்ளீட்ஸ் வச்சுட்டே வருவோம். அப்போ தான் அந்த முப்பது சென்டிமீட்டருக்குள்ளே எங்களுக்கு இந்த ஸ்கர்ட் ஃபுல்லாக இந்த இருக்கிற துணி பூராத்தையுமே நம்ம கொண்டு வந்து முடிக்க முடியும். இப்படி கரெக்டாக மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. அப்படி வைக்கும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். அந்த துணி வேஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ளீட்ஸாக மடிப்பாக அந்த பாவாடைக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த சர்க்கிளாக நல்ல பாவாடை கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பதினஞ்சுக்கும் நம்ம ஒரு மார்க் கொடுத்தாச்சு. அடுத்தது அடுத்த கட்டு வர வரைக்கும் இதே மாதிரி நல்லா உள்ளே தள்ளி துணியை உள்ளே தள்ளி தள்ளி கொடுத்து மடிப்பு வச்சுட்டு வருவோம்.
இப்படியே மடிப்பு வைங்க, ஒரே சீராக மடிப்பு வைங்க. ஓகேங்களா? அடுத்த கட்டு இங்கே இருக்குது. அடுத்த கால்பாகம் கட்டு நமக்கு கைக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். பதினஞ்சுக்கு அப்புறமா இங்கிருந்து செக் பண்ணுவோம். பதினஞ்சு, மறுபடி ஒரு ஏழரை. சரிங்களா? இப்போது நமக்கு இந்த இன்ச்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதை கடைசியில் மடிப்பு வைக்கும்போது நான் கரெக்ட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த கொஞ்சோண்டு இருக்கிறத கரெக்ட் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தடுத்த மடிப்புகளை நம்ம அதே மாதிரி வச்சுட்டு வருவோம். எந்த மாதிரி கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்றதையும் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். துணியை வெட்டி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னொரு ஏழரை இன்ச்சுக்குள்ளே தான் நம்ம ஃப்ளீட்ஸை வைக்கணும், ஜாஸ்தி வைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு மூணு ஏழரை இன்ச்சு வந்துருச்சு. இப்போ நாலாவது ஏழரை இன்ச்சுக்கு நாம் மடிப்பு வச்சிட்ருக்கோம். இன்னும் இங்கே பாருங்கள், இவ்வளோ இருக்குது துணி. வந்து நல்லா மடித்து கொடுத்து உள்ளே கொண்டுட்டு போய் தைச்சு மேலே வச்சு மடிப்பு தைச்சிட்டு வாங்க. இப்போது இதை அளந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. ஏழரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இதோட முப்பது சென்டிமீட்டர் இருக்குது. இவங்க வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கூட கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நாம் இன்னும் ஒரே ஒரு மடிப்பு பாருங்கள், இருக்கிற துணியே அவ்வளோதான் இருக்குது. நம்ம இன்னும் ஒரே ஒரு மடிப்பு நான் வைக்கும்போது இதோட உங்களுக்கு முப்பது இன்ச்சு, இந்த ஒரு இன்ச்சு கூட இருக்குது. இப்போ கரெக்டாக முப்பத்தி ஒரு இன்ச்சில் நம்ம இதனோட பாவாடையை முடிச்சிட்டோம். துணியும் அதோட கரெக்டாக அளவாக கொண்டுட்டு வந்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் மடிப்பு வைக்கும்போது கவனமாக அளந்து அளந்து பார்த்தே மடிப்பு வச்சுட்டு வாங்க. ஆனாலும் எல்லா மடிப்புகளும் ஒரே அளவில் இருக்கணும். அதுலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ நம்ம இதுக்கு லைனிங் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆல்ரெடி இதுக்கு சிகப்பு கலரில் லைனிங் எடுத்து கீழே மடக்கி கொடுத்து இந்த உயரத்தை விட ஒரு இன்ச்சு குறைவாக வச்சு தைச்சிருங்க. இந்த பாவாடையினோட உயரத்தை விட ஒரு இன்ச்சு குறைவாக வச்சு மடக்கி கொடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான ஃப்ளீட்ஸும் நான் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் கரெக்டாக முப்பது சென்டிமீட்டரில் முடிச்சிருக்கேன். இது வந்து ஈவனாக இருக்கணும் அப்படின்னுலாம் பெருசாக அவசியம் கிடையாது. இது நம்மளோட இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த கரபாகத்தையும் இந்த கரபாகத்தையும் ஒன்றா வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு லாங் ஸ்டிச் நம்ம போட்டுடுவோம். இப்படி வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இது லைனிங் வைக்கிற பாவாடை. இப்போல்லாம் யாருமே பொண்ணுங்க வந்துட்டு மேக்ஸிமம் வந்து இன்ஸ்கர்ட் போட்டு பாவாடை போடுறது கிடையாது. எல்லாருமே லைனிங் கிளாத்தை கொடுத்து தான் பாவாடை தைச்சி போட்டுக்கிறாங்க. இப்போ இந்த லைனிங் கிளாத் மேலே இப்படியே நம்ம இதை ஒரு நான் லாங் ஸ்டிச்சை போட்டுட்டு வரேன். அடுத்து இது மேலே நம்ம நாடா வச்சு தைக்கிறதுனால லாங் ஸ்டிச் போடுறேன். இப்படியே துணி இந்த சாரியில் தைக்கும்போது வலுவலுன்னு இருக்கும், இழுத்துக்கிட்டே போகும். நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் கரெக்டான அளவு இந்த ஃப்ளீட்ஸும் இந்த ஃப்ளீட்ஸும் இருக்குது. இதை அப்படியே நேராக நம்ம தைச்சிருவோம். இதுக்கு மேலே நம்ம நாடாவை தைக்கணும். அந்த நாடா எப்படி வச்சு தைக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது எவ்வளோ நீளம் வேணும் அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். நாடா பகுதிக்கு இங்கே பாருங்கள், இதனோட பார்டர் கலரில் ப்ளூ கலர் பார்டர் பார்டர் கலரில் நான் லென்த்தாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எத்தனை இன்ச் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டரை இன்ச் இருக்குது. ரொம்ப பட்டையாகவும் இருக்கக்கூடாது. இந்த பாவாடை தாவணி போடுற நாடாவுக்கு வந்து ரொம்ப பட்டையாக இருக்கக்கூடாது. இதனோட சென்டர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இதனோட இந்த நாடாவோட சென்டர். இது வரைக்கும் இடுப்பு பகுதி வரும். இதுக்கு மேலே இது கட்டிக்கிறதுக்கு வேணும். இது லென்த்து. இது ஒரு கணக்கு உங்களுக்கு தெரியும், அதை அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா இந்த பாவாடையை சுருக்கு வச்சுருக்கிற பாவாடையினோட சென்டர் பகுதி எடுக்கணும் நம்ம ஃபஸ்ட்டு. இதுதான் இதனோட சென்டர். இந்த சென்டருக்கு நம்ம ஒரு கட் கொடுத்து மார்க் பண்ணி வச்சுக்குவோம். தெரிகிற மாதிரி இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நாடாவை இந்த நாடாவோட சென்டரும் இந்த பாவாடையினோட சென்டரும் கரெக்டாக இருக்கணும். இந்த இடத்துக்கு வச்சுக்கோங்க. அதுதான் அப்போ தான் நாடா வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கும். பாவாடையினோட வெளி பக்கத்தில் இல்லை உள் பக்கத்தில், உள் பக்கத்தில் வைக்கலாமா? வெளி பக்கம் உள் பக்கமே வச்சுருவோம். உள் பக்கத்தில் வச்சு சென்டர் வச்சுருங்க. இந்த மாதிரி இந்த லைனிங் கிளாத் இருக்கிற பகுதியில் நான் இந்த நாடாவை கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி இப்படி கொடுத்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து தான் பாவாடை வருது. இந்த லென்த் வந்து நமக்கு கட்டிக்கிறதுக்கு வேணும், அதுக்காக அது அப்படியே இருக்கட்டும். இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் கொடுக்கலாம். இப்போ நான் தையலை சின்ன தையல் பண்ணிடுறேன். லாங் ஸ்டிச் இருந்தது வேண்டாம், நமக்கு இன்னும் சின்ன தையல் தான் வேணும். இப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டையும் லைனிங் கிளாத்து கம் பாவாடையினோட கிளாத்து ரெண்டையும் சேர்த்து நாடாவை வச்சு தைச்சிட்டு வரோம்.
கரெக்டாக இப்படி வெளியில் வெளியில் தள்ளி விடுங்க இந்த துணியை. இது வந்து மடிப்பு போய் உள்ளே சிக்கிக்கும். அந்த மாதிரி பாவாடை தைக்கும்போது இந்த க டிஸ்டர்பன்ஸ் வந்து வரும். அதனால் நீங்கள் இதை வந்து இப்படி உள்ளே உள்ளே இப்படி இப்படி தள்ளி தள்ளி விட்டு இப்படி இது பண்ணி விட்டு நீங்கள் இதை ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா மடிப்பு வந்து துணி பெருசாக இருக்கிறதுனால உள்ள மடிப்பு சிக்கிச்சுன்னா பாவாடையினோட அழகு வந்து நமக்கு தைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா உள்ளே தள்ளி விட்டு இந்த மாதிரி கொண்டு வாங்க. இப்படியே இப்படி வந்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இங்கே நம்ம கொண்டுட்டு வந்து முடிக்கலாம். இங்கே முடிக்கிற இடத்துக்கும் தேவையான அளவு எக்ஸ்ட்ரா நாடாக இருக்குது. ரெண்டும் ஒரே சமமாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல நான் கட் கொடுத்து முடிச்சிடுறேன். அடுத்தது இந்த நாடாவை க்ளோஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இந்த பகுதி எடுத்துக்கோங்க, இப்படி மடிங்க. இந்த பிசுறு தெரியாது இப்படி மடிக்கும்போது. அடுத்தது இதை இந்த பக்கமாக மடிங்க, இதை இந்த பக்கமாக மடிங்க. ஓகேவா? க்ளோஸ் ஆயிடுச்சா? இது வந்து கரபாகம் தான் நமக்கு. அதனால் நம்ம இதை இப்படியே தைச்சிட்டு வருவோம் இந்த நாடாவை. அப்படியே ஸ்கர்ட் பூராமே அந்த நாடாவை இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு வாங்க. இது வந்து இடுப்பில் சுற்றி கட்டக்கூடிய இடத்துக்கு இருக்கிற நாடா. பாவாடை கிட்ட வரும்போது என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்படியே இந்த ஓரத்துலேயே வச்சு தையல் போட்டுட்டு வந்துருங்க. இங்கே பாவாடை வந்துருச்சு. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நம்ம இதை இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணி இந்த பிசுறுகளை எல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணணும். எப்படி க்ளோஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிசுறுகள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே இதில் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி வெளியில் தெரியாத மாதிரி இந்த மாதிரி தையல் போட்டுட்டு வரணும். இந்த இடம், இந்த பாவாடையை க்ளோஸ் பண்ணுற இடம் இந்த மாதிரி இருக்கணும். நான் அதே மாதிரி இந்த இடுப்பு சுற்றளவு பூராத்துக்குமே கொண்டு வரேன். முன்னாடியே சொன்ன மாதிரி உள்ளே இருக்கிற துணிகளை இப்படி தள்ளி தள்ளி விட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். அது போய் தையலில் மாட்டிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி விட்டுருங்க. ஏன்னா உள்ள லைனிங் கிளாத்தும் இருக்குது, பாவாடையும் இருக்குது, துணி சுருண்டு நின்றுக்கும். பெரிய துணியாக தைக்கும்போது இந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே வரும். நீங்கள் அதை கவனமாக இப்படி தள்ளி விட்டுருங்க. இப்படி இந்த பக்கமாக இப்படி இதில் வந்து சிக்காது உங்களுக்கு. நாடாவை நம்ம இதே போல் வச்சு க்ளோஸ்டாக ஒரு தையல் போட்டுக்கிட்டே வரலாம். அடுத்து இந்த ஸ்கர்ட்டில் இந்த ப சுருக்குகளெல்லாம் நல்லா பதிஞ்ச மாதிரி வர்றதுக்கு அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. நான் அதை சொல்லித்தரேன் உங்களுக்கு. நல்லா பதிஞ்ச மாதிரி ஃபுல்லாக அயன் பண்ணி பதிச்சு வச்சா எப்படி இருக்குமோ ஸ்கர்ட்டு, அது மாதிரி இப்போ நான் அடுத்த தையல் வந்து அந்த மாதிரி போட போகிறேன். அந்த டெக்னிக்கையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், கற்றுக்கோங்க. இந்த பிசுறுகளை எடுத்துருங்க வெளியில். எடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நாடாவை இதே மாதிரி தைச்சு கொண்டுட்டு வந்துருங்க. சாதாரணமாக இது பாவாடை தானே, ஈஸியாக தைச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனாலும் அதுலேயும் கரெக்டான இடுப்பளவு இருக்கணும், கரெக்டான ஃபினிஷிங் இருக்கணும், எல்லாம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த துணி இங்கே போயிடுச்சு, இந்த துணி இங்கே இருக்குது. கடைசியாக முடிக்கும் போதுமே அதே போல் இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்து இதை நல்லா கரெக்டாக க்ளோஸ் பண்ணி நேராக வச்சு தைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு மடிப்பு கொடுத்து கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே இந்த க்ளோ கடைசியில் முடிக்கிற இடத்துல நல்லா கட் கொடுத்துருங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கொடுத்துட்டு அடுத்து அந்த நாடாவை க்ளோஸ் பண்ணிடலாம். கீழே இந்த பக்கமாக கொண்டு வந்துடலாம். இங்கே முடிக்கும் போதுமே இதை உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்கிறீங்க, இதை இந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணுறீங்க, இதை இந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணுறீங்க. இப்படி வச்சு முடித்து ஃபினிஷ் பண்ணுங்கள். இப்போது இதில் நாடாவையும் நம்ம வச்சு தைச்சாச்சு, பின்பக்கமாக ஸ்கர்ட் வச்சு முடிச்சாச்சு. இதை என்ன பண்ண போகிறோம், இந்த தையல் பதிஞ்ச மாதிரி வரணும். இந்த சுருக்குகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் லைன் லைனாக பதிஞ்ச மாதிரி இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இடுப்பு நாடா கட் தைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த பகுதியில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த சுருக்குகளையெல்லாம் நல்லா இப்படி உள்ளே தள்ளி விட்டுருங்க. ஏன்னா இந்த இதுதான் நம்ம சுருக்குகளை பதிஞ்ச மாதிரி லைன் லைனாக நம்ம தைச்ச சுருக்கு அதே மாதிரி இருக்கிற மாதிரி பண்ண போகிறோம். இப்போது இப்போது இதில் இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளீட்ஸ் வரைக்கும் வாங்க கொண்டு வந்துட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த நேராக எடுத்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஃபஸ்ட் ஃப்ளீட்ஸ் வரைக்கும் கொண்டு வந்துட்டிங்கன்னா அடுத்து இப்படி நேராக திருப்பிங்க பாவாடையை. இந்த இடத்துல தான் நம்மளோட ஃபினிஷிங் வேலையே இருக்குது. நல்லாவும் தைக்கணும் இந்த இடத்துல, சரிங்களா? கொஞ்சம் தூரத்துக்கு தைச்சிருங்க. அந்த மடிப்பு மேலே ஒரு தையல் போட்டேன் நான், தெரியுதா கேமராவில்? அடுத்தது அடுத்த மடிப்பு அப்படியே எடுத்து இந்த பக்கமாக கொண்டு வந்துருங்க, வச்சு குத்திக்கோங்க. எடுத்து கீழேருந்து மேலே வாங்க, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே. ஒவ்வொரு மடிப்புலேயுமே கரெக்டாக அந்த துணிகளை இழுத்து இழுத்து விட்டு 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 நீங்கள் கைக்கு கை இதை வெட்டிட்டாலும் சரி, இந்த நூல் இருக்கும் இல்லையா, இதை வெட்டிட்டாலும் சரி, பாவாடையை ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா வெட்டினாலும் சரி, இந்த மாதிரி இப்படி திருப்பிடுங்க பாவாடையை. இந்த ஃப்ளீட்ஸை கரெக்டாக நேராக வச்சு கீழே கொண்டு வாங்க. எல்லாமே ஒரே உயரம் வந்து கரெக்டாக இருக்கணும். அடுத்தது இப்படி திருப்பிடுங்க. இப்படி திருப்பிட்டு அடுத்த ஃப்ளீட்ஸ் மேலே கரெக்டாக அந்த பா அடுத்த ஃப்ளீட்ஸை சரியாக நேராக வச்சு கீழே இருக்கிற லைனிங் கிளாத்து எல்லாத்தையும் இழுத்து விட்டு நேராக வைங்க. இப்படி நேராக வச்சு அடுத்த ஃப்ளீட்ஸ் மேலே நகர்த்திக்கிறேன். நகர்த்திட்டு ஆரம்பிக்கிறேன். இப்படி திருப்புறேன். இப்படியே மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரணும். இது இப்படி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழுசாக நம்ம தைச்சிக்கிட்டே வரும்போது இந்த ஸ்கர்ட்டினோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தான் இதனோட வேலையே இருக்குது. நம்ம வந்து ஒரு பொட்டிக்கில் பாவாடை தைச்ச மாதிரி நம்ம தைக்கணும்னா இதையெல்லாம் கற்றுக்கிட்டா தான் முடியும். நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக துணி கொண்டுட்டு பிள்ளைங்க வரணும் அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி வேலைகளையெல்லாம் சிரமத்தை பார்க்காம கற்றுக்கணும். டைம் எடுத்துக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது. நம்ம அதுக்கு தகுந்த சார்ஜஸ் வந்து நம்ம பில் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம இது எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம அதுக்கு தகுந்த பில்லு நம்ம பில் போடும்போது அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம இந்த தையலை காமிச்சு கொடுத்துட்டு இப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இது வந்து துணியே கிழிஞ்சாலும் அப்படியே இருக்கும் அப்படின்லாம் சொல்லி நம்ம அதுக்கு தகுந்த காசை வந்து நம்ம வாங்கிக்கணும், சரிங்களா? ஆனால் அரைகுறையாக வேலை செஞ்சு கொடுக்கக்கூடாது. நம்ம அரைகுறையாக வேலை செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு கஸ்டமர் வந்து அடுத்து நம்மக்கிட்ட வர்றது வந்து கஷ்டம், வரமாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதனால் செய்கிற வேலையை முழுசாக ஒரு பாவாடை தைக்கிறது அப்படின்னா இது வந்து பட்டு பாவாடைக்கும் சேம் இதே மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாவாடை தாவணி போடுற பாவாடைகளுக்கும் சேம் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் பட்டு பாவாடை தைச்சிங்கனாலும் இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் தையல் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாவாடை பார்க்குறதுக்கு அயன் பண்ண மாதிரி அப்படியே நிற்கும் உங்களுக்கு. அப்படியே இப்போ நம்ம பாதிக்கு மேலே முடிச்சாச்சு, இன்னொரு பாதி தான் இருக்குது. பார்த்தீங்களா? பேசிக்கிட்டே எவ்வளோ சீக்கிரம் முடிச்சாச்சு. இது ஒன்றும் பெரிய இந்த வேலையெல்லாம் இல்லை. இந்த லைனிங் துணிகளையெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி பண்ணுறது தான் வேலையே தவிர மற்றபடியெல்லாம் ஒன்றும் கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் ஈஸியாகவே தைச்சிக்கலாம். புதுசாக தைக்கிறவங்க கூட தைச்சிடலாம். நீங்கள் வேணும்னா மேலேருந்து ஒரு தையல் போட்டு விட்டுட்டு கூட அப்புறமா தைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லாங் ஸ்டிச் மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் போட்டுட்டு அப்புறமா ஒன்றொன்னா ஒன்றொன்னா அந்த மடிப்பு மேலே தைச்சிக்கிட்டே வர்றது அதுவும் கொஞ்சம் ஈஸியான மெத்தடு தான்.
இப்படியே பண்ணிடுங்க. இதை நம்ம பண்ணி முடிச்சுட்டு பாவாடையை பிசுறு இல்லாமல் க்ளோஸ் பண்ணணும். அந்த மெத்தடையும் நான் உங்களுக்கு இந்த பிசுறு சைடில் நம்ம வெட்டியிருக்கோம் இல்லையா, அந்த பிசுறு இல்லாமல் இதை ஜாயின் பண்ணுறதையும் நான் இதில் காமிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த பிசுரோடு வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது. பிசுறு இல்லாமல் ஜாயின் பண்ணும்போது தான் பாவாடை வந்துட்டு க கட்டுனா நூல் நூலாக நூல் நூலாக குத்துறது, உறுத்துறது, நம்மளோட ஃபினிஷிங்கு எல்லாமே அதில் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு அந்த மாதிரி பிசுறு இல்லாமல் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு எப்படி அப்படின்றத. நான் லைனிங் இருக்கிற பாவாடைக்கு பிசுறு இல்லாமல் கடைசியாக எப்படி நம்ம ஜாயின் பண்ணி முடிக்கலாம் அப்படின்றதையும். இப்போ இந்த லைனிங்கும் இந்த லைனிங்கும் கரெக்டாக இருக்குது, எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு இது போட்டோம்னா அவ்வளோதான். பாவாடை தைக்கிறதுல எவ்வளோ விஷயங்கள் இருக்கா, நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஃபினிஷிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த ஃபினிஷிங் எப்படி நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் அழகாக ஒரு பொட்டிக்கில் தைக்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர் மாதிரி நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுக்கலாம். சரிங்களா? நான் இப்போ தான் புதுசாக தைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னா நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஒரு தடவைக்கு நாங்களும் புதுசாக தைச்சி பழகி வந்தவங்க தான். யாருமே பிறந்ததுலேருந்தே வானத்திலிருந்து வரும்போதே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வர்றதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்தையுமே பழகிறோம். அதனால் புதுசாக தைக்கிற நீங்களுமே கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் மெத்தடுகளை கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும், அடுத்தடுத்து தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பழகிடும், ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம், பயப்படாமையும் பண்ணலாம். ஒரு துணியை வாங்கினாலும் பயமில்லாமல் தைக்கலாம். கண்டிப்பாக அவங்க போட்டுக்கிட்டு வெளியில் போகும்போது எங்கே தைச்சிங்க நல்லாயிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு இன்னமும் கஸ்டமர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வீட்லேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு வருவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நம்மளோட ஃபினிஷிங்கில் தான் நம்ம காமிக்கணும். நம்ம வாயில் சொல்லி நான் துணி தைக்கிறேன் அப்படி அப்படி சொல்லி சொல்லி வாங்குறத விட நம்ம கஸ்டமர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்து கேட்டு வர்ற கஸ்டமர்ஸ் தான் என்றைக்குமே நிலைப்பாங்க. சரிங்களா? இப்போ இது எல்லாமே முடிச்சிட்டேன். இந்த நூலெல்லாம் நான் அப்புறமா கூட கட் பண்ணிக்கலாம், நூல்களெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்கர்ட்டில் உங்களுக்கு வரிசையாக இப்படியே இந்த மடிப்பு ஃபுல்லாக இங்கேருந்து இப்படியே இந்த மடிப்பு ஃபுல்லாக இடுப்பு ஃபுல்லாக இருக்குது இல்லையா? இதை நம்ம க்ளோஸ் பண்ணுறதை எப்படி பிசுறு இல்லாமல் க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கிறத இப்படி மடிச்சிருங்க, இப்படி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு இருங்க, ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். பிசுறு நூல்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் வெட்டி எடுத்துருங்க.
இந்த நூலெல்லாம் அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாடாவை வெளியில் தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் தூரத்துக்கு ஓப்பன் விட்டுடுங்க. ஓப்பன் விட்டுட்டு ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்து, அதுக்கப்புறம் மேலே கிளாத்து, அதுக்கப்புறம் இந்த பக்கமாக இருக்கிற கிளாத்து, அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்து. சரிங்களா? நாளையும் கரெக்டாக வரிசையாக வச்சுருக்கேன். கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு நாலஞ்சு இன்ச்சுக்கு ஓப்பன் வேணும் பாவாடைக்கு. அப்போ தான் தலை வழியாக அவங்க போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக, கழட்டுறதுக்கு போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸ்டார்ட் கொடுக்குறேன். பிசுறு இல்லாமல் கொண்டுட்டு வரேன் பாருங்கள். நீங்கள் அது நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்து, ரெண்டாவது இந்த துணியை லைட்டாக அப்படி மடக்கிக்கிறீங்க. இங்கே பாருங்கள், இந்த துணியை லைட்டாக அப்படி மடக்கிடுறீங்க. ஒரு கால் இன்ச்சில் மடக்கி அது மேலே வைங்க. அடுத்த துணியை எடுங்க, அதையும் அதே மாதிரி கால் இன்ச் மடக்கி லை இந்த துணி மேலே வைங்க. அடுத்து இதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி லைனிங் கிளாத்தை வைங்க. தெரியுதா கேமராவில் உங்களுக்கு? பிசுறுகளையெல்லாம் கட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடம் பிசுரே இல்லாமல் தெரியுது இல்லையா? இதே மாதிரி தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத், அதுக்கப்புறம் இந்த கிளாத் எடுத்து பாவாடையினோட ஒரு கிளாத் எடுத்து கால் இன்ச் இந்த மாதிரி மடிக்கிறீங்க, இது மேலே வைக்கிறீங்க அப்படியே. அடுத்த பாவாடை இந்த ஓரத்தினோட இதை எடுத்து அதே மாதிரி கால் இன்ச் மடிக்கிறீங்க, இது மேலே வைக்கிறீங்க. நாளையும் ஒன் பை ஒன்னாக வச்சு மூணையும் வச்சு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டா பிசுறு உங்களுக்கு துளி கூட தெரியாது. இப்போ லைனிங் கிளாத்தை எடுத்து இது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடுறீங்க. இந்த ஓரத்துலேயே தையல் போட்டுட்டு வர்றீங்க. ஓகேவா? அடுத்தது அதே மாதிரி லைனிங் கிளாத் கம் பாவாடை துணி மடக்கிக்கோங்க. லைட்டாக மடக்குங்க, ரொம்ப வேண்டாம், கால் இன்ச் மட்டும் மடக்கிக்கோங்க. அடுத்த லைனிங் கிளாத்தை எடுத்து க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த சாரி துணி தைக்கிறதுல என்ன ப்ராப்ளம்னா, இந்த மாதிரி நூல் நூலாக நூல் நூலாக தைச்சு முடிக்க வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ கைக்கு கை எடுத்து போட்டுருங்க. இது நம்ம லாஸ்ட் ஃபினிஷ் பண்ண போகிறோம். மடக்கிட்டேன், அடுத்ததையும் மடக்க போகிறேன். அடுத்து லைனிங் கிளாத். இதை நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். எப்போவுமே இந்த ஜாயின் பகுதியை டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். அப்போ தான் கிழியாது, துணி வந்து பிரிஞ்சு வராது. கீழேயும் வந்து நல்லா கட் கொடுத்து திருப்பிடுங்க. இந்த பாவாடையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பிசுறுகள் இருக்காது. சைடில் லைனிங்கில் போட்டு அழகாக வந்துருச்சு. நம்ம அதுக்கு நான் இன்னொரு தையல் நான் அடுத்தது போட்டுக்கிறேன். இப்போ இந்த பாவாடை முழுசாக வேலை முடிஞ்சிருச்சு.
பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நீங்களும் இதே மாதிரி ஈஸியாக பாவாடையை தைச்சிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? எப்படி தைச்சிங்க, நல்லா இருந்துச்சா, ஈஸியாக தைச்சிங்களா, அளவுகள் கரெக்டாக தைச்சிங்களா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.